JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
இலங்கை கடலில் அத்துமீறி உள்நுழைந்த குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 123 இந்திய ரோலர் படகுகளை அறிவித்தல் கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலில் கடல் தொழில் விடய தானங்களின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 3 தொடக்கம் 4 வருடங்களாக யாழ் மயிலிட்டி துறைமுகத்தில் இந்தியா அத்துமீறி ரோலர் படகுகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 3 தொடக்கம் 4 வருடங்களாக யாழ் மயிலிட்டி துறைமுகத்தில் இந்திய அத்துமீறிய ரோலர் படகுகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த படகுகளை தரித்து நிற்பதால் எமது உள்ளூர் மீனவர்கள் தமது படகுகளை கட்டுவதில் பாரிய இடர்பாடுகளை எதிர்நோக்குகின்றனர் என்று கூறி வருகின்றனர். இதன் காரணமாக குறித்த படகுகளை கடலில் புதைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடலுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய உபகரணங்களை குறித்த ரோலர் படகுகளில் இருந்து அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் தொடக்கப்பட்ட 671 மாகாண பாடசாலைகளை தேசிய பாடசாலைகளாக மேம்படுத்தும் திட்டத்தை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த திட்டத்திற்காக ஒவ்வொரு பாடசாலைக்கும் 2 மில்லியன் ரூபாய் வீதம் ரூபாய் 134 மில்லியனுக்கு அதிகமான தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நிதியத்தினால் பாடசாலையின் புதிய பெயர் பலகையை தயாரிக்கவும் அவசர புனரமைப்பு பணிகளுக்கு அவற்றை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அறிவுறுத்தல்களின்படி சம்பந்தப்பட்ட பாடசாலைகள் விரைவாக தேசிய பாடசாலைகளாக பெயர் பலகையை தயாரித்தன. அதற்காக ரூபாய் 5 லட்சம் ரூபாய் மற்றும் அதற்கு மேற்பட்ட தொகையை செலவிட்டுள்ளன. இதன்படி இவ்வாறு மாற்றப்பட்ட அனைத்து பாடசாலைகளின் பெயர் பலகைகளையும் அகற்றுமாறு தற்போதைய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அத்தோடு தேசிய பாடசாலை பெயர், அதனுடன் தொடர்புடைய கடித தலைப்புகள் மற்றும் முத்திரைகள் போன்றவற்றை நீக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட 15 அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துயகோயந்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. 15 அமைப்புகள் மற்றும் 217 நபர்களின் பெயர் விவரங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு, தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனடிய தமிழர் தேசிய அவை மற்றும் DYO என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் XCU என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹீத் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், விலாயாத் அஸ் செயலானி, டருல் ஆதார் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய செயற்பாடுகள் காரணமாக குறித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிமுகப்படுத்தப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டப்பூர்வமற்ற வழிகள் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அகதி முகாம்களில் இருந்து தாயகம் திரும்பியவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தனது சமூக ஊடக பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: சட்டப்பூர்வமற்ற வழிகள் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையிலேயே தமிழக அகதி முகாம்களில் இருந்து நாடு திரும்பிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தொடர்பு பட்டவர்கள் இது குறித்து செயற்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் கதைத்தேன். அவர் இந்த சட்டத்தை மாற்றுவதாக தெரிவித்துள்ளார். இது அரசாங்க கொள்கை இல்லை, நாட்டின் பழைய சட்டம் என்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் batticaloa வாவிக்கரை வீதியில் உள்ள pillayan இன் அலுவலகம் விசேட அதிரடிப்படையினரால் முற்றுகையிட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த அலுவலகத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த 2 சடலங்கள் மீட்கப்பட்டதான ஒரு செய்தி batticaloa மக்கள் மத்தியில் பரவி வருகின்றது. அலுவலகத்தின் நிலத்தின் கீழே 2 பிணங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே ஸ்ரீலங்கா குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு மற்றும் விசேட அதிரடிப்படையினர் TMVP அலுவலகத்தில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் விசேட அதிரடிப்படையினரால் முற்றுகையிடப்பட்ட pillayan இன் அலுவலகம் தற்போது வரை தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அலுவலக கட்டிட நிலத்தை உடைத்து தோண்டிய பாரிய தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போது அங்கிருந்து 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியின் ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. batticaloa மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் TMVP அலுவலகங்களில் பலர் கொலை செய்யப்பட்டு அலுவலகங்களின் உள்ளேயே புதைக்கப்பட்டதாக பல தகவல்கள் முன்னாள் TMVP உறுப்பினர்கள் ஊடகங்களில் வெளியிட்டு வருகின்ற நிலையில் ஒரு வாகன ஓட்டுநர் உட்பட 2 சடலங்கள் batticaloa TMVP அலுவலகத்தின் கட்டிடத்தின் கீழ் புதைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் ஏற்கனவே தமது உறுப்பினர்கள் மத்தியில் உலா வந்ததாக ஒரு முன்னாள் TMVP உறுப்பினர் தெரிவித்திருந்தார். batticaloa அலுவலகம் எதற்காக சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றது என்றோ இன்று முழுவதும் அங்கு என்ன தேடப்பட்டது, என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டன என்ற விவரங்களையோ போலீசார் இதுவரை வெளியிடப்படவில்லை. அப்படி இருக்கையில் அங்கு ஏற்கனவே புதைத்து வைக்கப்பட்ட சடலங்கள், எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அலுவலக கட்டிடத்தின் அடியில் நிலக்கீழ் சுரங்கம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டதாகவும் செய்திகள் வதந்திகள் மக்கள் மத்தியில் பரவிக் கொண்டிருக்கின்றன. அதேவேளை மட்டக்களப்பின் TMVP போன்ற குழுக்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்த ஆயுத கலாச்சாரத்துக்கு எதிராக போலீஸ் துறை எடுத்து வருகின்ற இது போன்ற நடவடிக்கைகளை மக்கள் பாராட்டியும் வருகின்றனர். சமூக ஊடகங்களில் ஒழுங்குபடுத்தப்படும் என்று பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஏனைய அனைத்து துறைகளைப் போன்றே ஊடகத்துறையும் ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினர் இந்த விவகாரத்தை பூதகரமாக்கி மக்கள் அச்சமூட்ட முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவது உலகம் முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதனை ஊடக ஒடுக்குமுறை என்று கருத முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளின் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணலில் ஒன்றிலே இந்த விடயம் குறித்து அவர் பேசியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அதை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனை அடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 119 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்ஷ கூறியுள்ளார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளின் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் ராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இது போன்ற தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ராஜபக்ஷ குடும்பத்தினர் 6 டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் நகைகளை அடகு வைத்தவர்கள் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தியுள்ளது. அத்தோடு அவ்வாறு அடகு வைக்கப்பட்டமைக்கான ஆவணங்கள் தங்களுடைய கட்சி உறுப்பினர்களிடம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட செயற்பாட்டாளர்கள் ஒருவரான எஸ் சுந்தராம்பாள் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்ததாவது, உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் வங்கிகளில் அடகு வைக்கப்பட்ட நகைகள் மற்றும் ஒரு தொகுதி தங்க நகைகள் அரசாங்கத்தினால் காண்பிக்கப்பட்டது. இறுதி காலகட்டத்தில் அப்போதைய சந்தை பெறுமதியின்படி சுமார் 9 கோடி ரூபாய் பெறுமதியான நகைகள் இருந்ததாக கொள்ளப்படுகின்றது.